இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோசுவா கர்த்தரை நோக்கி காத்திருந்த பொழுது ஆண்டவர் யோசுவாவோடு கூட பேசினார். கடந்த நாளிலே நாம் தியானித்த போது ஆசாரியரின் கால்கள் யோர்தானில் பட்டவுடனே ஜலம் ஒரே குவியலாக குவிந்தது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்காக செயலாற்றுகிறவர் என்பதை குறித்து யோசுவாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து யோர்தானை கடந்து போனார்கள். இதனை அக்கரையில் உள்ள எமோரியரின் ராஜாக்கள், கானானியரின் ராஜாக்கள் கேள்விப்பட்ட போது அவர்களுடைய இருதயம் கரைந்து போனது. அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக சோர்ந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போடுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தின்படியே உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தடைகளையும் அவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து உங்கள் காரியங்களை கர்த்தரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது அவர் உங்களை விசாரித்து உங்கள் எதிராளிகளின் இருதயம் கரைந்து போகும்படியான செயல்பாடுகளை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் எதிராளிகள் உங்களுக்கு முன்பாக சோர்ந்து போவார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் மனுஷனோடு கூட போராட வேண்டாம். கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள். கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், தேவன் எத்தனை பெரியவர் என்று சொல்லி அப்படி நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.